தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலிருந்து ஊடகங்கள் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதுமே என்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கும். ஸோ அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் அப்படி மாதிரி எடுத்து போகிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் இது முழு மனதோடு ஏற்றுக்க தான் போகிறாரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்று சக்தியாக இருந்தது எது அப்படின்னா இது மாதிரியான ஃப்ரீ ப்ரொமோஷன் தான். ஏன்னா நாம் பேசுகின்ற வார்த்தையிலேயோ நாம் பேசுகின்ற அரசியலை கொண்டு போய் சேர்க்குறாங்களோ இல்லையோ, அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து ஏதாவது கான்ஸ்பிரசியான ஒரு பிரச்சனை வரும்பொழுது இல்லை இது மாதிரியான ஃப்ரீ ப்ரொமோஷன் கொடுக்கும்பொழுது தான் நம்மளுடைய ஃபேஸ் அறியப்படுது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் நன்கு உணர்ந்து விட்டார். ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லும் பொழுதுமே இதுதான் தெளிவாக சொல்லுவார். கில்லிங் இன் சைலன்ஸை தவிர அவர் நீங்கள் எது பண்ணாலுமே அவரோட வளர்ச்சிக்கு மட்டும் தான் வித்திடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இன்றைய தினம் ஆளுங்கட்சி நம்ம தவறு பண்ணிட்டோமோ அப்படின்னு அவங்கள யோசிக்கிற வகையில் இன்றைய தினம் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது மாறி போயிடுச்சுங்க. ஸோ இது இதோட நிற்க போகுதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, இன்னுமே பல பல காணொலிகள் வந்துகிட்டு இருக்குது. முழு காணொலிக்கு சொல்லிட்டு பாலிமர் சேனல் எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அங்கே தப்பு யார் பக்கம் அப்படிங்கிற மாதிரியான பேசு பொருள் மாறி மாறி வந்து வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுமே கவனிக்கிறோம். ஸோ அதிகமாக இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக கூட பார்த்தோம் அப்படின்னா அதிக நபர்கள் கண்டனத்தையுமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி நடந்தது அப்படிங்கிற தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒருபடி மேலே போயிட்டு இப்போ தற்பொழுதைய சூழலை ராணுவ சங்கம் சார்பாக, அதாவது தாக்கப்பட்டவர் அப்படிங்கிறது அண்ணன் சீமானவருடைய பாதுகாவலர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முன்னாள் ராணுவ அதிகாரி, இதுவுமே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு என்ன சொல்லிட்டு ஒரு பாதுகாப்புக்காக அவர் கையில் ஒரு பிஸ்டல் அப்படிங்கிறது வச்சிருந்திருக்காரு. ஸோ பிரச்சனையை அங்கிருந்து முதன் முறையாக ஆரம்பிக்கிறது நீங்கள் அதிகமாக கவனிச்சிருப்பீங்க. ஸோ இப்படி ஒரு ராணுவ அதிகாரியாக இருக்கிற ஒரு சூழலால் அவர் மேலே எப்படி நீங்கள் கை வைக்கலாம்? ஏன்னா அவர் கண்ணில் எல்லாம் வந்து கை வைக்கிற மாதிரியான காட்சிகளை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த ராணுவ அதிகாரிகள் மூத்தவர்கள் முன்னவர்கள் இருப்பாங்களே, அவங்க வந்து முன்னாள் ராணுவ அதிகாரி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய முழுக்க இருக்கின்ற அனைவரிடமே வந்து இதை பற்றிய தகவல் அப்படிங்கிறது பரிமாறப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரியும், இதற்கு தமிழ்நாடு அரசு வந்து வருத்தம் தெரிவிக்க வேண்டும், ஐயா குறிப்பாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், இதை வந்து தமிழ்நாடு காவல்துறை கவனத்தில் எடுத்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய அளவில் வந்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், அதாவது காவல்துறை ஒரு முன்னாள் ராணுவ வீரரை தாக்கிய இந்த காணொலி அப்படிங்கிறது இந்திய முழுக்க பரவுச்சு அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? ஸோ இந்த ராணுவ அதிகாரி யார் அப்படிங்கிறத தேடி பார்க்கும்பொழுது அண்ணன் சீமான் அவருடைய பாதுகாவலர் அப்படிங்கிற செய்தியுமே வந்து இந்திய அளவில் வந்து போக போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதையெல்லாம் வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ண தான் வந்து திரும்பவும் வந்து நம்மளுடைய அரசு நினைக்கும். ஸோ அப்படி இருக்கிற சூழலை வழக்கம் போல வந்து அதிகாரிகள் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மாற்றியிடம் அப்படிங்கிறது மாற்றி விடுவார்கள். இதுதான் கடைசி கட்டமாக நடக்க போகிற சம்பவமாக இருக்குது. ஒருவேளை இதையெல்லாம் நடக்காமல் அவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படாமல் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் அவருடைய காவலாளிகள் மீதும் தவறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து குற்றச்சாட்டு நகர நகர உறுதியாக வந்து நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி அந்த முன்னாள் ராணுவ சங்கம் சார்பாக அந்த இயக்கம் சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள இயக்கங்களுமே வந்து போராட்டத்தை முன்னெடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத இன்றைய தினம் இப்போ அவங்களுடைய சங்கத்தை சார்ந்த முக்கிய நபர்களே வந்து பிரஸ் மீட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் கவனிச்சிருக்க கூடும். இது போதாத குறி இந்திய அளவிலான அனைவருக்குமே வந்து இதை வந்து பேசுபொருளாக மாற்றுவோம். ஏன்னா ராணுவம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல் இருந்த ஒரு அமைப்பு. ஸோ அப்படி இருக்கையில் அது முழுமையாக தெரிந்தும் கூட அவர்களை தாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்து அவர்கள் வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத அங்கே வந்து வெளிப்படுத்துறாங்க.
ஸோ இது வந்து இதோட நிற்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தெரியுது. தேவையில்லாம நான் சீமானவர்களை சீண்டி விட்டோம் அப்படின்ட்டு இப்போ ஆளுங்கட்சியில் உள்ள அனைவருமே வந்து வருத்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கண் கூட பார்க்க முடிந்தது. போதாத குறைக்கு இன்றைக்கி ஃப்ரீ ப்ரொமோஷன் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய அனைத்து பொறுப்பாளர்களிடமே வந்து இன்றைய தினம் வந்து மைக்கை நீட்டி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அக்கா பாத்திமா பர்கானாவாக இருக்கட்டும், அண்ணா இடும்பாவனம் கார்த்திக் அவர்களாக இருக்கட்டும், அண்ணா கார்த்திகன் போன்றவர்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாரிடமுமே வந்து இன்றைய தினம் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறது நடத்திட்டு இருக்காங்க. இப்படி ஆங்காங்கே எல்லா பகுதியிலுமே இதை குறித்து வந்து பேசுபொருள் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க வெடித்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இன்றைக்கி நடந்தது அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு மைலேஜ் அப்படிங்கிறது ஏறிடுச்சு அப்படிங்கிறத நான் கவனிக்கிறோம். ஸோ இதையெல்லாம் பற்றி உள்ள கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க ஒருவர்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.